ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சைராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால எல்லோருமே பரிபூர்ண சந்தோஷத்தோட நிம்மதியோட இருப்போம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் காமாட்சி அம்மனை நினைத்து பதினாறு வாரங்கள் தொடர்ந்து தீபமானதை ஏற்றிட்டு வந்தேன். அதன் மூலமா நான் என்ன வேண்டுதல் வச்சேன், என்னுடைய வேண்டுதல் எப்படி நிறைவேறுச்சு அப்படின்றத இந்த பதிவில் நீங்க வந்து பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய பதிவில் மகாபெரிவாவோட தரிசனம் பார்க்க போறோம். அவர் நிகழ்த்திய அற்புதமும் வந்து நம்ம கண் கூட பார்க்க போறோங்க. இது எல்லாம் தான் இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அதனால வீடியோ பதிவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ பதிவானது நம்ம வேல்மாறல் பூஜையோட தொடர்ச்சி மூன்றாவது பார்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, நம்ம ஆத்தூர்ல முக்தீஸ்வரர் திருக்கோவில வந்து வேல்மாறல் பூஜை வச்சிருந்தோம். ரொம்ப சிறப்பா வந்து நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல அந்த பூஜையில வந்து கலந்துக்கிட்டாங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவா இருந்தது. எல்லோருமே ரொம்ப மனமகிழ்ந்து அந்த பதிவை பார்த்து எல்லாருமே கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்ல, முருகப்பெருமான் அழகா வேல்ல வந்து குழந்தை வடிவா பாலகனா வந்து நமக்கு காட்சி கொடுத்தாரு. அதை எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து பார்த்தேன். ஒரு நிமிஷம் உண்மையாவே இது பாலமுருகன் போல அழகா தெரியுதே அப்படின்னா நீங்க எல்லோருமே ஆமாமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில நமக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜையானதா முருகன் வந்து அழகா குழந்தை வடிவுல இருந்து நமக்கு அருள்பாலிச்சிருக்காரு அப்படின்னு வந்து தெள்ள தெளிவா புரியுது. ஏன்னா எல்லோருக்குமே அழகான முறையில வந்து ஆசீர்வாதம் கொடுத்திருந்தாருங்க. அதே சமயம் வந்து நான் முருகனிடம் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். என்னன்னா, நான் இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போகிறதாகட்டும், அங்கே பூஜையெல்லாம் நடக்கிறதாகட்டும், ஏதாவது ஒரு வடிவில் வந்து மயில் வந்து இருந்தால் நல்லா இருக்கும்ல, ஏதாவது ஒரு வடியில் ஒரு மயில் சத்தமோ மயிலை பார்த்துருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் எங்கேயுமே நான் வந்து அந்த மாதிரி பா பார்க்கவே இல்லை. பூஜையும் நல்லபடியாக நிறைவாக முடிஞ்சிருச்சு. அந்த குறை மட்டும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது எனக்கு. வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு ஒரு சகோதரி பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும்போது வந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு தாம்பூலம் கொடுத்தாங்க. என்னன்னா அவங்க வீட்டில் வந்து கொலு வச்சுருக்காங்க போல். அப்போ வந்து நம்மளால் போக முடியல, அதனால வந்து எனக்கு எனக்காக அங்கே கோவிலில் பார்க்கும்போது சகோதரி என்னால் முடிஞ்ச சின்ன தாம்பூலம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த தாம்பூலம் வந்து பேக்கில் வாங்கி வச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அது வீட்டுக்கு வந்ததை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கொடுத்த தாம்பூல தட்டில் அழகாக ஒரு மயில் இமேஜ் போட்டிருக்கு பாருங்களேன். எனக்கு பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் உன் கூட தான் இருக்கேன், நான் எப்பயோ இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டேன், ஆனால் நீ தான் வந்து இவ்வளோ நேரம் பார்க்காம இருக்கிற அப்படின்ற மாதிரி வந்து முருகன் வந்து உணர்த்தினார். அப்போ ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். இந்த பூஜை அவ்வளோ அழகாக ரொம்ப அழகாக வந்து அவர் கவனிச்சிருக்காரு. எல்லோருக்குமே நிச்சயமாக மனமகிழ்ந்து அவர் அருள் பாலிச்சிருப்பாருங்க. அதனால் மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. அடுத்த ஒரு கேள்வியாக வந்து அடுத்த வேல்மாறல் பூஜை எங்கே அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துச்சு. அதே சமயம் அங்கேயே நம்ம முருகர் சன்னதி முன்னாடியே அமர்ந்து ஒரு முன்னோட்டமாக அங்கே நடந்தது. நாங்கள் ஒரு திருக்கோயிலை நினச்சிருக்கோம். அது முருகனோட அருளால் அங்கே தான் நம்ம அடுத்த வேல்மாறல், அதுவும் ஆறாவது முறையாக செய்கிறோம் அப்படின்னா முருகன் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அது என்னன்றதை நம்ம கூடிய விரைவில் பார்ப்போம். சரி, இப்போ நம்ம வந்து காமாட்சி அம்மன் நிகழ்த்திய அற்புதத்துக்கு வந்துடுவோம். நான் சென்ற வெள்ளிக்கிழமை என்று தான் பதினாறாவது வாரம் வந்து நிறைவு வாரமாக முடிக்கிறேன். முடித்த சனி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அம்மாவை போய் பார்க்குற ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. இது சும்மா சாதாரணமாக அவ்வளோ தூரம் போயிட்டுமே அதனால் போய் அம்மாவை பார்த்தோமா அப்படின்லாம் மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. இதற்காக நான் எவ்வளோ மெனக்கெட்டிருக்கேன், நான் என்ன வேண்டுதல் வச்சேன், அதே சமயம் நான் இந்த பூஜை எப்படி ஆரம்பித்து எப்படி முடிச்சேன்றதையும் முதல்ல நான் சொல்லிடுறேன். குருவாக இருந்து மகா பெரியவா அருளிய இந்த காமாட்சி விரத பூஜை, அதாவது பதினாறு வாரங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் இந்த தீப முறையானது நம்ம ஏற்றணும். முதல் வாரம் ஒரு தீபம் ஏற்றணும், இரண்டாவது வாரம் இரண்டு தீபம், அந்த மாதிரி ஒரு ஒரு வாரமாக ஒரு ஒரு விளக்கா கூட்டிக்கிட்டே போவோம். முடிஞ்ச வரைக்கும் பதினாறு அகல் விளக்குகள் வந்து புதுசாக நம்ம இந்த பூஜைக்காக வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு முறை நீங்கள் செய்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த முறை இதே போல் செய்கிறீங்கன்னா இதே அகல் விளக்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் நீங்கள் வந்து புதுசாக பதினாறு வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதற்காகவே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டாலும் போதுமானது. சரிங்களா? இப்போ நான் வந்து முத முதல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வாரங்கள் தான் ஏ ஏற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட மாமனார் வந்து தவறிட்டாங்களா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் என்னால் வந்து எந்த பூஜையும் செய்ய முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து நான் இந்த பூஜையை ஆரம்பிச்சிருந்தேங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த விதமான தடைகளுமே இல்லை அந்த மூன்று நாட்களை தவிர. அதுக்கப்புறம் எனக்கு நிறைவு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரொம்ப விசேஷமான ஒரு நாளில் வந்து எனக்கு முடிஞ்சுது.
பத்து பத்து, அதாவது பத்தாம் தேதி பத்தாம் மாதம் அன்று வந்து வெள்ளிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தியும் கூட கிருத்திகையும் கூட ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக வந்து எனக்கு அமைஞ்சது. பதினாறு அகல் விளக்குகள் அழகாக வந்து ஏற்றி வச்சிட்டேன். எப்போவுமே வந்து தட்டில் தான் ஏற்றி வைப்பேன். அன்று வந்து நம்ம பூஜை அறையே நிறைஞ்ச மாதிரி இருக்கணுன்றதுனால கீழே வந்து ஒரு வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அன்றைக்கி பிரசாதமாக பாயசம், சக்கரை பொங்கல், சுண்டல், வடை இது எல்லாமே செய்து அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சேன். நம்ம வாரம் வாரம் வந்து ஒரு பாயசமோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, பால் அந்த மாதிரி வச்சு கூட நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். இது நிறைவு வாரம் என்பதால் வந்து இதெல்லாம் இந்த அளவுக்கு நான் செய்து வச்சுருந்தேன். படிக்க வேண்டிய ஸ்லோகம் காமாட்சி விருத்தம், காமாட்சி அம்மன் நூற்றி எட்டு போற்றிகள், அதோட மகாபெரிவாவது வந்து ஸ்ரீ சந்திரசேகர அஷ்டோத்திர பாமாலை இதுவுமே நான் வந்து பாராயணம் செய்திருந்தேன். ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த வாரம் வந்து தாயார் வந்து பூவும் கொடுத்துருந்தாங்க. அப்போவே மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்தது, சரி நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு. நமக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்கணுங்க. அம்மா மேலே முழு நம்பிக்கை இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். குருவாக இருந்து வழிநடத்திய சாயப்பாவிற்கும் மகாபெரிவாக்கும் கொடான கொடி நன்றிகள் சொன்னேன்.
பதினாறாவது வாரம் ரொம்ப நிறைவாக அம்மாவுக்கு வந்து என்னோட நன்றி கடனாக வந்து பூஜையை வந்து எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி பிள்ளையாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொன்னேன். ஏன்னா அவர் இல்லாமல் அந்த பூஜையை ஆரம்பிக்க முடியாது. பிள்ளையாருக்கு மிகப்பெரிய நன்றியும் குலதெய்வத்துக்கு நன்றி, குருமார்களுக்கு நன்றி சொல்லி பூஜையானது அழகாக நிறைவாக நான் வந்து முடிச்சிட்டேங்க. சரி, நான் என்ன வேண்டுதல் வச்சேன் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வச்ச ஒரே வேண்டுதல் என்ன தெரியுமா?
காஞ்சி காமாட்சி அம்மனை வந்து கண்குளிர பார்க்கணும். அதுவும் நான் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். இதுதாங்க என்னுடைய வேண்டுதல். இப்போ ஒரு சிலர் வந்து என்னம்மா இதுதான் உன்னோட வேண்டுதல், வேற எதுவும் நீ வைக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதாங்க எனக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காஞ்சிபுரத்துக்கு இது வரைக்கும் துணி எடுக்க அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு முறை கூட நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் அம்மாவை பார்க்கறதுக்காக நான் இது வரைக்கும் ஒரு முறையும் நான் வந்து போனதே இல்லை. அப்போல்லாம் நமக்கு வந்து சரியாக தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ தானே நம்ம வந்து உணர்றோம். முருகப்பெருமானோட பூஜை வழிபாடு முறைகளை செய்ய செய்ய தான் இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் இப்போ நம்ம வேல்மாறல் படித்து விரதம் இருந்து போகும்போது ஒரு புது அனுபவம் நமக்கு கிடைக்குது பாருங்களா. அது போல எனக்கு இந்த விரத முறையை ஆரம்பிக்கும் போதே எனக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு கோரிக்கை அம்மா கிட்ட வச்சது என்னன்னா, அம்மா நான் குடும்பத்தோட வந்து உன்னோட திருக்கோயிலை உன்னை பார்க்கணுமா, உன்னை கண் குளிர நான் பார்க்கணும், எனக்கான தரிசனத்தை நீ கொடுக்கணும், இது மட்டும் தான் என்னோட வேண்டுதலாக இருந்து. அதை ஒரு சிலர் நினைக்கலாம், இதுக்கு என்னம்மா பக்கத்தில் தானே இருக்க, நீ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நீ போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறோமா? அதுதான் கிடையாது. என்னதான் பக்கத்திலே ஒரு கோவில் இருந்தாலும் நம்ம நினச்சா அங்கே போக முடியாது. எத்தனையோ முறை முயற்சிகள் எடுத்திருக்கேன், அந்த மாதிரி நம்ம உடனே வந்து போய் பார்க்க முடியாதுல்ல. அதனால அம்மா கிட்ட நான் வச்ச ஒரே கோரிக்கை இதுதான், நான் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். குடும்பத்தோடன்னு சொன்னதுலேயும் இதில் ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, என் பெரிய பையன் வந்து இப்போ ப்ளஸ் ஒன் படிக்கிறதுனால நிறைய ஸ்கூல் ஹோம் ஒர்க் அது இதுன்னு போயிடுவார். அப்புறம் கராத்தே கிளாஸு, சிலம்பம் அது இதுன்னு போயிடுவான். இப்படின்னு நம்ம வேல்மாறல் பூஜைகள் கூட அதிகமாக வந்து கலந்துக்க மாட்டான். வம்பு பண்ணி கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இருக்கும் எனக்கு கோவிலுக்கு. இந்த மாதிரி நிறைய கோவில்களுக்கு நான் அவனை விட்டுட்டு போகிற மாதிரியே எனக்கு வந்து அமையும். இது எல்லாமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க்கு தான். நான் வந்து குடும்பத்தோட ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னா மிகப்பெரிய ஒரு டாஸ்க்கு தான். இது எனக்கு மட்டும் இல்லை, அது உங்களுக்கும் நிறைய பேருக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குடும்பத்தோடு ஒரு இடம் போனோம்னா யாருமே வந்து கூட சேர்ந்து வரமாட்டாங்க, ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே வந்து எல்லாருக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும் இல்லையா, எல்லாருமா சேர்ந்து போயிட்டு வந்தா. இதுதான் என்னுடைய பெரிய வேண்டுதலாக வந்து அம்மா கிட்ட வச்சிருந்தேன். ஆனால் அம்மா அதுக்கேற்ற மாதிரி அற்புதமான ஒரு பிளான் எல்லாம் அவங்க தான் போட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த வேல்மாறல் பூஜையானது வேற எங்கேயாவது நம்ம வந்து டிசைட் பண்ணி போ கொஞ்சம் தூரத்தில் அந்த மாதிரி வச்சிருக்கோம் அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய செலவு செலவுகள் வருதுன்றதுனால இப்போ கோயிலுக்கு நான் உடனே போகணுன்னா என் கணவர் கூப்பிட்டு போக மாட்டாங்க. வேல்மாறல் பூஜையானதே வைக்கிறதே நம்ம காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. இந்த கோவிலில் நமக்கு பூஜை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேசப்பட்டது தான். ஆனால் அது வைக்க முடியாமல் போய் இப்போ தான் நெருக்கத்தில் வைக்கிற மாதிரி கரெக்டாக பாருங்கள். நான் வெள்ளிக்கிழமை பூஜை முடிக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை வைக்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டியும் கூட. சஷ்டி அன்னைக்கு நான் வந்து அம்பாலையும் பார்க்குறேன், குமரக்கோட்டை முருகப்பெருமானை பார்க்குற பாக்கியமும் எனக்கு கிடைச்சிது. இது எல்லாமே அவங்களே எனக்கு ஏதோ ஒரு பிளான் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடவுளோட செயலால் வந்து நல்லபடியாக குடும்பத்தோடவே போயிருந்தோம். வேல்மாறல் பூஜையை நல்லபடியாக முடித்தோம். அதோட அங்கே முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி ஆயிடுச்சுங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து காஞ்சிபுரம் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மூன்றரை மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் சரியான கியூ, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வெளியவே நிற்கிறாங்க. இன்னும் கேட்டு திறக்கவே இல்லை.
ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் எப்படி அம்மா பார்க்க போகிறோம், எப்படி தரிசனம் கிடைக்க போகுது அப்படிலாம் ஒரு மாதிரி கொஞ்சம் பயமாக இருந்தது. நாங்கள் இங்கே கோவிலேருந்து கிளம்பும் போதே எல்லாரும் சொன்னாங்க, சகோதரி உங்கள் மூலியமாக தான் நாங்கள் எல்லாருமே காமாட்சி அம்மன் பூஜை செய்தோம், இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னும் போது உங்களுக்கு சிறப்பான தரிசனம் உண்டு, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கோவிலில் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாவுடைய அற்புதமான தரிசனம் பார்க்கணும், நல்லபடியாக பார்த்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வெளியவே நிற்கிறாங்க, வரிசை நிற்கிறாங்க. கோவில் வந்து திறக்கல இல்லையா, அதனால சரி எப்படி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால அர்ச்சனை பூ இதெல்லாம் எதுவுமே நான் வாங்கல, அர்ச்சனை பண்ண. ஆனால் குங்குமம் மட்டும் வாங்கிட்டேன். அம்மாவுக்கு வந்து நம்ம கையால் குங்குமம் வாங்கிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுச்சு. குங்குமம் மட்டும் வாங்கிட்டு வரிசையில் நின்னாச்சு. காமாட்சி அம்மன் தாயே போற்றின்னு மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்தில் அம்மா கிட்ட போயாச்சு, வரிசை வந்து கிட்ட போயாச்சுங்க. அங்கே தாங்க ஒரு அற்புதமே நடந்தது. என்ன அப்படின்னா, நாங்கள் போகிறோம், எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு முன்னாடி இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவ்வளோதான். அதோடு ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்து வேற ஒரு வழியில் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதாவது இவங்க எ இதற்கு முன்னாடி போனவங்க எல்லாருமே சாமியை வந்து கொஞ்சம் மேலே இருந்து இப்படி கீழே பார்க்குற மாதிரி ஒரு ஸ்டெப் வச்சுருக்காங்க போல. ஆனால் எங்களை திறந்து விட்ட வரிசை வந்து கொஞ்சம் சுற்றிட்டு வந்து கீழே இருந்து இங்கே அம்மாவை பார்க்குற மாதிரி, கொஞ்சம் கிட்ட பக்கத்தில் பார்க்குற மாதிரி ஒரு வரிசை. எப்படியெல்லாம் அம்மாவோட கருணையை பாருங்க, நான் உன்னை கிட்ட இருந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. அதை திறந்து விட்ட உடனே அப்படியே வேகமாக கிட்ட போய் அம்மா முத முதல்ல பார்க்குறேன். கண்ணில் தண்ணி தர தரையாக கொட்டுது. அழகின் சொரூபங்க காமாட்சி, அப்படியே கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாங்க. அப்படி கண்ணை முன்னால அம்மா அந்த அப்படியே வைரத்தால் அலங்காரம் பண்ணியிருந்த மாதிரி அப்படி ஒரு அழகான அலங்காரம். எதுவுமே கேட்க தோணலை. ஒன்னே ஒன்று தான், அம்மா நான் குடும்பத்தோடு வந்திருக்கேன், என்னை வர வச்சுட்டேன், அதுக்கு ரொம்ப நன்றி, என்னோட வேண்டுதலை நீ நிறைவேற்றிட்ட தாயே அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு, நான் வந்து குங்குமம் வாங்கிட்டு போனல, அங்கே கொடுக்க மறந்துட்டேன். கொஞ்சம் இப்படி வெளியே வரேன். அப்போ வந்து ஒரு ஐயர் இருந்தாரா, அவர்கிட்ட சொல்கிறேன், ஐயா இந்த குங்குமம் வந்து கொடுத்துருங்க உள்ள அப்படின்னா, இல்லை இல்லை குங்குமமா நீங்களே கொண்டு போங்கம்மா அப்படின்னாரு. இல்லைங்க ஐயா நான் இது அம்மாவுக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, உள்ள அர்ச்சனைக்காக வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து போகுது, ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த குங்குமத்தை வாங்கி உடனே அந்த கூடைகளை வச்சுட்டார். அம்மா இது அம்மா கிட்ட போயிடும், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னாரு. அப்பா எனக்கு ரொம்ப அப்படியே சந்தோஷமாயிருச்சு. சரி இது அழகாக அம்மா கிட்ட போயிடும் இந்த குங்குமம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு வெளியே வந்தோம். அப்படி ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம்.
வெளியில் வந்ததும் அழகாக சூப்பராக எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அங்கே ரொம்ப அழகாக பெரிய தாமரைக்கு மேலே தாயார் வந்து நின்றுட்டுருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அம்மா கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், அம்மா நான் இந்த பூஜை முறை எடுத்து சொல்லி நிறைய மக்கள் வந்து இந்த பூஜை முறையை எடுத்து செய்திரு செய்திருக்கிறாங்க, பலன் அடைஞ்சிருக்காங்க. பலனடையாத இன்னும் ஒரு சிலருக்காக வேண்டி நீங்கள் கொஞ்சம் மனமிறங்கி அருள் புரியணும் தாயே அப்படின்னு கொடிமரத்துக்கிட்ட நின்று வேண்டிக்கிட்டு அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொன்னேன். உண்மையாகவே மனசுக்கு அப்படி ஒரு நிறைவை அம்மா வந்து கொடுத்தாங்க. நிச்சயமாக அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், கவலைப்படாதீங்க.
காமாட்சி அம்மனை மனமுருக பார்த்து தரிசனம் முடித்த கையோட தான் நாங்கள் வந்து, அதாவது அம்மாவை பார்த்த பின்பக்கமே தான் வந்து குமரக்கோட்டம் முருகப்பெருமானை வந்து ரொம்ப அற்புதமான தரிசனம். நான் நினச்சேன் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி வச்சே நிறைய கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனால், ஆனால் கூட்டமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேர் தான் இருப்பாங்க. அதனால் அப்போ தான் வந்து அபிஷேகம் முடிஞ்சு நல்ல அலங்காரத்தில் இருந்தார் முருகப்பெருமான். நல்ல கண்குளிர வந்து நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். அங்கே தான் அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, இப்போ சஷ்டி அன்னைக்கு ஒரு நூற்றி எட்டு முறை நம்ம வலம் வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு. அந்த திருத்தலத்தில் வந்து வராத அருளாளர்களே இல்லை அப்படின்னு வந்து கேள்விப்பட்டதும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இப்பேற்பட்ட இந்த திருத்தலத்தில் வந்து நமக்கு போகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி ரொம்ப, அதுவும் சஷ்டி அன்னைக்கு பார்க்குற பாக்கியம் கிடைச்சதுன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கோவில் பார்த்துட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்த கையோட மகாபெரிவாவோட மடம் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து விசாரித்தோம். அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான், அதனால அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி வண்டி ஏறிட்டோம். காரில் ஏறியாச்சுங்க. கொஞ்சம் தூரம் போனதும் பார்த்தா செம்ம டிராஃபிக் ஆயிடுச்சு. அங்கே தான் மடம். ஆனால் அங்கே வந்து இறங்கி உடனே உள்ளே போயிட்டு பார்க்குற அளவுக்கு வண்டி பார்க்கிங் வந்து இல்லவே இல்லை. அப்போ வந்து என் கணவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லோரும் இறங்கி போய் உள்ளே போய் பார்த்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, நீ வேணா இறங்கு, நீ வேணா இறங்கி போய் பார்த்துட்டு வந்து திரும்பி நில்லு, வாசலில் நில்லு, நான் போய் வண்டியை யூட்டன் போட்டு திருப்பிக்கிட்டு வரேன், அதுக்குள்ளே நீ சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொன்னார். மனசே இல்லை, எல்லாரும் போகணுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வாய்ப்பு இல்லைன்ற பட்சத்தில் வந்து, ஏன்னா ஈவினிங் நேரம் கரெக்டாக சரியான டிராஃபிக்காக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் அவர் கஷ்டத்தை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு சரிங்கன்னு அவங்க எல்லாரையும், சரி நான் மட்டும் என்ன பண்ணேன், பெரியவா பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டேன். துளசி வில்வம்லாம் வாங்கிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனது நிசப்தமாக இருந்தது. இது வரைக்கும் நான் போனதே இல்லை. இப்போ ஃபோட்டோ வீடியோவில் தான் வந்து நான் மடமானதை, காஞ்சி மடமானதை நான் பார்த்துருக்குறேன். அப்படி இருக்கும்போது அந்த பிருந்தாவனத்துக்குள்ளே முத முதல்ல கால் வைக்கும்போது ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமாக இருந்தது எனக்கு. எப்படி பாபாவை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அதே தான் மகாபெரிவாவும் எனக்கு. அந்த நான் கிட்ட போக போக எனக்கு மனசுக்கு அப்படி ஒரு
பெரியவா எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா அப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்டவர் அவர். அவர் பக்கத்தில் அப்படியே அழகாக வேலும் முருகப்பெருமான் படம் இதெல்லாமே அதெல்லாம் பார்க்க இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் அவரை இந்த மாதிரி வந்து பார்த்ததே கிடையாது. தான் முதல் முறையாக வந்து நேருக்கு நேர் வந்து நான் பார்க்குறேன். மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. பெரியவா கிட்ட வந்து நிற்கும் போது கண்ணீர் அப்படியே கொட்டுது எனக்கு. அப்படி வேண்டிக்கிட்டு வந்தேன்.
நன்றி சொன்னேன், பெரியவா உங்கள் மூலியத்தில் நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை முறையெல்லாம் எடுத்து செய்து இன்னைக்கு அம்மாவையும் வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அம்மாவை பார்த்த கையோட உங்களையும் பார்க்குறேன், எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆனால் நான் குடும்பத்தோடு வந்தேன், குடும்பத்தோடு வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்தேன். எல்லாராலையும் உள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் எல்லோருக்குமே உங்களோட ஆசீர்வாதம் கொடுக்கணும் பெரியவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், என் கணவர் வந்து நிற்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏங்க நீங்கள் வண்டி நிறுத்தவே இடம் இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னா, இல்லை நான் யூட்டன் போட்டு திரும்பி வந்தேன், திடீர்னு பார்த்தா அந்த இடம் காலியாக இருந்தது, சரி நான் தான் வண்டி போட்டுட்டு நான் பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. உண்மையாக எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா வர வாய்ப்பே இல்லைன்னு நினச்சா அங்கேயும் வந்து நாங்கள் குடும்பத்தோட பெரியவாவை பார்க்குற பாக்கியம் கிடைச்சிது. பார்த்துட்டு வெளியே வந்தது நல்ல பசி, சாயந்தர நேரமாக. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி பாயசம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு தான் அப்படியே வயிறே ஃபுல்லாகிட்ட மாதிரி இருந்தது. அதாவது மனசையும் நிரப்பி வயிறையும் நிரப்பி மனசார ஆசீர்வாதமும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாருங்க பெரியவா. வந்து கண்டிப்பாக எல்லோருமே காஞ்சிபுரம் போனீங்க அப்படின்னா காஞ்சி காமாட்சியை பாருங்கள், அதுக்கப்புறம் ஏகாம்பரேஸ்வரரை பார்த்துட்டு குமரக்கோட்டை முருகப்பெருமானை பார்த்துட்டு பெரியவாவையும் பாருங்கள். இன்னும் பல அற்புதமான கோவில்கள்லாம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இவங்க நாலு பேரையும் பார்க்கறது ஒரு சேர பார்த்துடலாம். அதனால சொல்கிறேங்க. இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இந்த பூஜையை இது வரைக்கும் செய்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நான் செய்து முடிச்சிட்டேன் ஆனால் எனக்கான வேண்டுதல் வந்து இன்னும் நிறைவேறவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. அம்மா நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த பூஜை செய்தவங்க எல்லோருமே என்கிட்ட சொன்னது என்னன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாரத்துலேயே அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. ஒரு சிலர் வந்து பதினாறு வாரம் முடிஞ்சு பதினேழாவது வாரம் நிறைவேறியிருக்கு. ஒரு சிலர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு முடிச்சிட்டாங்க. அடுத்தது இன்னொரு ஒரு வேண்டுதல் வச்சு திரும்ப வந்து அந்த பூஜையை ஆரம்பிச்சவங்களும் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் அம்மா கிட்ட ரொம்ப மனமுருகி கேட்டது ஒன்றே ஒன்று தான், குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்க வந்து இந்த பூஜை முறை எடுத்து செய்கிறாங்கம்மா, அவங்களுக்கு நீங்கள் கட்டாயமாக அந்த வரத்தை கொடுக்கணும். ஏன்னா தாயாருடைய ஒட்டியானம் விழுந்த இடம்தான் வந்து ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களை காஞ்சிபுரம் வந்து விளங்குது. அதனால கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய காமாட்சி தாயார் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. இப்போ நான் இந்த பூஜை முறை எடுத்து செய்துமே எனக்கு வந்து இன்னும் குழந்தை வந்து நிற்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக தாயார் தருவாங்க, நம்பிக்கையோடு இருங்க. வேற எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த பூஜையை எடுத்து செய்து பாருங்கள், கை மேலே பலன் தரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பூஜை இது. இன்னொரு ஒரு சிலர் கேட்குறீங்க, ரெண்டு மூணு வேண்டுதல்லாம் வச்சு இந்த பூஜை செய்யலாமான்னு கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேண்டுதல் வைங்க. அந்த ஒரு வேண்டுதலை நல்லபடியாக நீங்கள் சிரத்தையோடு எடுத்து செய்து நீங்கள் முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா நான் ரொம்ப நல்லதுன்னு சொல்வேன். அப்படி இல்லைன்னா எது நடந்தாலும் நன்மைக்கேமா இந்த பூஜையானதை நான் எடுத்து செய்கிறதே பாக்கியம், எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து செய்தாலும் வீட்டில் வீட்டில் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நட நடக்கும். நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட இந்த பூஜை முறையை நீங்கள் எடுத்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். நான் வைத்த என்னுடைய வேண்டுதலை அற்புதமாக அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. ரொம்ப வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது போன்ற நீங்களும் ஒரு வேண்டுதல் வைத்து நீங்கள் பூஜை முறையை செய்யுங்க. இந்த பூஜை முறை இன்னும் பல பேருக்கு எடுத்து சொல்லுங்க. முடிஞ்சால் நம்ம வீடியோ பதிவை நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோருமே பார்க்கட்டும். எல்லோருமே இந்த பூஜை முறையை செய்து அம்பாளோட அனுகிரகத்தால் எல்லோரும் நலமோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். நாளை இன்னும் அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.